கவிதை பரிதாபம் மனிதன் நிலை. கவிதை பரிதாபம் மனிதன் நிலை. முள்ளும் மலரும் முக்காடு நிறைந்ததே நம் வாழ்க்கை. முதுகில் பாரங்கள் சுமப்போம், காலில் வலிகளை தாங்குவோம். பணம் பாடாய் படுத்தும் பகல் இரவாய் ஓடாய் சுடும். பதுங்கி இருக்கும் துன்பங்கள் பக்கம் தெரியாமல் பாய்ந்து வரும். உலகில் அத்தனைக்கும் உண்டு உத்தரவாதம், ஆனால் உன் உயிருக்கு இல்லை உத்தரவாதம். மூடனும் பணக்காரனும் முடங்குகிறான் சவக்குழியில். புழுக்களும் மண்ணும் அவனை தின்றுவிடும். உயர்ந்தவன் யாரென்று உனக்கு புரிகிறதா? புரிந்தால் உணர்ந்து கொள். புரியும் போது ஞானம் கொள்வாய். போட்டியும் பொறாமையும் உயர்ந்தவனும் தாழ்ந்தவனும் ஏழையும் பணக்காரனும் எத்தனை பாகுபாடு. பாவம் மனிதன் நீ, பரிதாபம் உன்னிலை. பூமிக்குள் இரையாவாய், பூச்சிகளும் புழுக்களும் புகுந்துவிடும் உன்னுக்குள். முள்ளும் மலரும் முக்காடு நிறைந்ததே நம் வாழ்க்கை. முதுகில் பாரங்கள் சுமப்போம், காலில் வலிகளை தாங்குவோம். பணம் பாடாய் படுத்தும் பகலிரவாய் ஓடாய் சுடும். பதுங்கி இருக்கும் துன்பங்கள் பக்கம் தெரியாமல் பாய்ந்து வரும். உலகில் அத்தனைக்கும் உண்டு உத்தரவாதம், ஆனால் உன் உயிருக்கு இல்லையே உத்தரவாதம். மூடனும் பணக்காரனும் முடங்குகிறான் சவக்குழியில். புழுக்களும் மண்ணும் அவனை தின்றுவிடும். புழுக்களும் மண்ணும் உன்னை தின்றுவிடும். உயர்ந்தவன் யாரென்று உனக்கு புரிகிறதா? புரிந்தால் உணர்ந்து கொள். புரியும் போது ஞானம் கொள்வாய். போட்டியும் பொறாமையும் உயர்ந்தவனும் தாழ்ந்தவனும் ஏழையும் பணக்காரனும் எத்தனை பாகுபாடு. பாவம் மனிதன் நீ, பரிதாபம் உன்னிலை. பூமிக்குள் இரையாவாய், பூச்சிகளும் புழுக்களும் புகுந்துவிடும் உன்னக்குள். பாவம் மனிதன் நீ, பரிதாபம் உன்னிலை. பூமிக்குள் இரையாவாய், பூச்சிகளும் புழுக்களும் புகுந்துவிடும் உன்னுக்குள். நன்றி. இப்படிக்கு அன்புடன் உங்கள் கவிஞன் திருமலை தென்னவன். கவிதைகள் பிடித்திருந்தால் ஒரு லைக் கொடுங்கள். இதே போன்ற கவிதைகள் மட்டும் உங்களுக்கு வந்து சேர நீங்கள் விரும்பினால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், முடிந்தால் ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் உங்கள் அன்புடன் கவிஞன் திருமலை தென்னவன். நன்றி, வணக்கம்.